Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு முருகேசன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு எஸ்பிபி கபாடி குழு சார்பாக எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன்.
தயவு செய்து விழா குழுவை தவிர மற்றவர்கள் வெளியே போங்க.
அடே நீங்களா தயவு செய்து ஒத்துழைச்சா நாங்க பேசுவோம், இல்லைன்னா நாங்க இறங்கி போயிட்டே இருப்போம். சம்பளம் கூட வேணாலும் கிளம்பி போயிருவோம் பாத்துங்க. சார் காவல்துறை சார் ஒரு அஞ்சு பேர் காவல்துறை சார் ஒரு அஞ்சு பேர் உள்ளாங்க. இதை வட மஞ்சட்டா வேற நம்ம சொல்லுங்க. ஒரு இடத்துக்கு மதிச்சு கூப்பிட்டு நீங்க எப்படி பண்றீங்க? ஆளாளுக்கு வந்து கேட்டுட்டே இருக்கியா? சமயத்தில இந்த வடமஞ்சி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் நாவண்ணா சிராளன் சார்பாக சீராளன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் சார் என்ன ஒரு ரெண்டு பேர் வாங்க. பேச்சு குத்தினாலும் பரவாயில்ல, தூக்கி வெளியே எறிஞ்சிருங்க. பூரா சும்மா நின்னுக்கிட்டு கடமைக்கு நிக்கிறா பூரா.
ஹலோ. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற புலிப்பட்டி பெரியசாமி வடமுகன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்க
எப்ப அந்த உள்ள களத்துல இருக்கிறதுல பேச்சை தவிர வேற யாரும் உள்ள இருக்க வேணாம். அது விளையாடுற ஆளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மத்தால வெளியில போங்க. ஸ்டேஜ்ல இருக்க மேல கீழே இருங்க. ஏப்பா ஸ்டேஜ்ல இருக்கால கொஞ்சம் வெளில கீழே இருங்க. பேச்சை தவிர கீழே இருங்க எல்லாரும்.
சீடியில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சார் ஆள் எல்லாரும் வெளியே போனா வர நடத்துவோம், இல்லைன்னா வேணாம் விட்டுருங்க, இதோட போத விட்டுருங்க.
அப்படியே நிப்பாடுங்கப்பா. எது நடத்த வேணாம், ஒரு நிமிஷம் இல்லைங்க. ஸ்டேஜ் வைக்கலாம், கொஞ்சம் வெளில வாங்கப்பா. மேலே இவ்வளோ பேர் இருந்தால் ஸ்டேஜ் தாங்குமா?